வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பத்து ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் பத்து ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி பதினைந்து நாழிகை இருபத்தி ஆறு வினாடி பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய வாசரமானது சௌமியா வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் நான்கு நாழிகை முப்பது வினாடி, காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய, அதாவது சித்திரை மாதத்தில் சதபிஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஸ்ரீ அப்பர் சுவாமிகள், அதாவது நாயன்மார்களிலேயே முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் நான்கு பேர்கள். அதில் அப்பர் சுவாமிகள் வந்து காட்சி தருகிறார் அனைவருக்கும். வாஸ்து நாள். இந்த வாஸ்து பகவான் இன்றைய தினம் விழித்திருக்கும் நேரமானது காலை எட்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த வாஸ்து பகவானை பற்றி நம்மளுடைய சேனலில் விஸ்வாவசு வருஷம் வாஸ்து நாட்கள் அப்படின்ற தலைப்பில் பதிவானது சித்திரை மாதத்தினுடைய வாஸ்து பகவான் பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை பார்த்து அனைவரும் கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி இரண்டு நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி எட்டு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.